வணக்கம் அன்பர்களே, நான் உங்கள் Vartik Garden Vinodkumar. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, திருமங்கலம்ன்ற ஒரு அழகிய கிராமத்துக்கு தான் வந்திருக்கோம். இந்த ஊர் பார்த்தீங்கன்னா எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சரியாக பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரியிலேருந்து 25 கிலோமீட்டர் தூரத்துலேயும் விழுப்புரத்துலேருந்து 25 கிலோமீட்டர் தூரத்துலேயும் அமைஞ்சிருக்கு. இங்கே அமைந்துள்ள சிவாலயம் பார்த்தீங்கன்னா குறைஞ்சது 2500 வருஷம் பழமையானதுன்னு சொல்கிறாங்க. இந்த ஆலயம் பார்த்தீங்கன்னா கோரக்க சித்தரால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட ஆலயம்னு சொல்லப்படுகிறது. இந்த கோவிலை இப்போது வழிநடத்தி வரும் திரு குருக்கள் கணேசன் ஐயா அவர்கள் கோவிலின் வரலாறு மற்றும் புராண கதையை பற்றி சொல்கிறாங்க. கேட்டு தெரிஞ்சுப்போம். வாங்க அன்பர்களை, வீடியோக்குள்ளே போவோம்.
சிவா திருச்சிற்றம்பலம். திருமங்கலம் என்ற ஒரு கிராமம் சுமார் 2500 ஆண்டுகள் பழமையான ஒரு சிவாலயம். அது மன்னர் காலத்திலேயே உடைக்கப்பட்டு தரைமட்டமாக லிங்கம், நந்தி, சண்டிகேஸ்வரர் மட்டும் இந்த இடத்த இருந்து கிடைக்கப்பெற்றது. அந்த காலத்தில் சங்கராபரணி ஆறு வந்து இந்த கோவில் எதிரே ஓடியிருக்கு. பிறகு காலத்தின் கட்டாயத்தின் பேரில் ஆற்றையே மடைமாற்றம் பண்ணி வேறு திசையில் திருப்பி விட்டதால் இப்போ கோயில் தனியாக ஒரு இடத்தை ஏரிக்கரையாக அமைந்து இருந்தது. இந்த கோயில் மேற்கு பார்த்த சிவாலயம். மேற்கு பார்த்த சிவாலயங்கள் சித்தர்களால் பிரதிஷ்டை பண்ணுறது. அப்படி கோரக்க சித்தரால் பிரதிஷ்டை பண்ணப்பட்டதாக செவி வழி செய்தி. கோரக்கர் காடுன்னு இங்கே தான் பக்கத்தில் ஒரு 10 கிலோமீட்டரில் கோர்க்காடு அப்படின்னு மருகி இருக்குது கோரக்கர் காடு. அந்த காலத்தில் கோரக்கர் வந்து யாகம் பண்ணி புகையிலையும் கஞ்சாவையும் இங்கே தான் அவர் உற்பத்தி பண்ணியிருக்காரு வைத்தியத்துக்காக. அப்படி மிகவும் பெருமை வாய்ந்த ஒரு பகுதி. பக்கத்தில் திருவக்கரை.
அது இந்த பக்கம் போனீங்கன்னா பனங்காட்டீஸ்வரர் பாடல் பெற்ற தலம், ஞான சம்பந்தரால் பாடல் பெற்றது. இதற்கு நடுவில் இந்த கோயில் வந்து கோயிலாகவே இல்லை, வெறும் லிங்கம் மட்டும்தான் வெளியில் இருந்தது. இங்கே சண்டிகேஸ்வரர் நந்தியெலாம் மண்ணுக்குள்ளே இருந்து நோண்டும் போது கிடைச்சது. இப்படி இருந்த நிலையில் பாளையங்கோட்டையை சேர்ந்த ஒருத்தர் மகாவில்வ மகாராஜ சாமிகள்னு ஒருத்தர் வந்து இந்த கோயிலுக்கு ஏதாவது ஒரு ஷெட்டு போட்டு மழையில் நனையிற ஒரு லிங்கத்தை பாதுகாக்கணுன்ற முறையில் இது பண்ணியிருந்தார். அப்போல்லாம் நான் வந்து ஸ்கூல் நடத்திக்கிட்டு இருந்தேன், வேறு தொழில் பண்ணிக்கிட்டு இருந்தேன். என்னையும் வந்து அணுகி கேட்கும்போது, இப்போ கோயிலை பற்றி எனக்கு எதுவும் தெரியாது, நீங்கள் நடத்துங்க, என்னால் முடிஞ்ச உதவியை பண்ணுறேன் அப்படின்னு 2007 ஜூன் மாதத்தில் இந்த கோயில் கட்டுறதுக்கு ஆரம்பித்தது. இங்கே எதுவுமே கிடையாது, இடமும் கிடையாது கோயிலுக்கு. இது எல்லாமே தனியார் இடம், லிங்கம் இருந்த இடம் மட்டும்தான், வேறு ஒன்றும் கிடையாது. இப்போ 2007 ஜூனில் ஆரம்பித்து இப்போ அந்த கடகால் போடுறதுக்கான ஆயுதங்கள் இதெல்லாம் கேட்டார். அப்போ நான் ஸ்கூல் வேன்லேயே வாங்கி இங்கே அனுப்பிச்சேன். அதன் பிறகு என்னுடைய நண்பர்கள் திரு ரமேஷ்காந்தன் என்ற எஸ்பி, வக்கீல் கருணாமூர்த்தி, பிறகு சுவாமிநாதன் ஒரு சர்வேயர், முத்துராமன் என்ற ஒரு ஆடிட்ரு, இது மாதிரி பல நண்பர்கள் வந்து என்னுடைய நண்பர்கள் அவங்க எல்லாம் கூட வந்து இங்கே இருந்து இந்த பணியில் அவங்களும் தன்னை ஈடுபடுத்திக்கிட்டாங்க. 2007 ஆரம்பித்தது. 2009 கடைசியில் அந்த சாமியார் வந்து அவர் வெளியே கிளம்பிட்டார், வேறு கோயிலுக்கு போயிட்டார் அவர். அதன் காரணமாக நான் இது உள்ளே வந்து இதை கட்ட வேண்டிய கட்டாயத்துக்கு, சரி இது நம்ம இதெல்லாம் பண்ணோம் வீணாக போயிடும் போல இருக்குன்றதால நான் இதுக்குள்ளே வந்து இதை கட்ட அப்போவும் வருவேன் போயிடுவேன். அந்த 2009லேருந்து இங்கே இருந்து இதை கட்ட வேண்டிய ஒரு கட்டாய சூழ்நிலை. அதன் காரணமாக சரி நமக்கு கிடைச்ச ஒன்று இதை ஒரு முழு கோயிலாக ஆக்கணும் அப்படின்றதுக்காகத்தான் இதை எடுத்து பிறகு விநாயகர், முருகர், அங்காரகன், பைரவர் தனி சன்னதி, அம்பாளுக்கு தனி சன்னதி, சனீஸ்வரருக்கு அவருக்கு 3 மனைவிகள், அது மாதிரி அவருக்கு தனி சன்னதி, நவகிரக சன்னதி, ஆஞ்சநேயருக்கு சன்னதி, இப்படி ஒரு கோயில் என்னென்னலாம் இருக்கணுமோ அது எனக்கு இப்படி தான் இதை உருவாக்கணும். அப்புறம் ஒரு கட்டத்தில் அவர் கவுண்டரு இருக்கும்போதே வந்து ராஜகோபுரம் கட்டுறதுக்கு கடைகால் போட்டது. இப்போ எல்லோரும் நான் சொன்னேன் செங்கல்லால் கட்டிடலாம், அது சீக்கிரமாக கட்டிடலான் போது இல்லை எல்லாம் கருங்கல்லால் கட்டுவோம் அப்படின்னு எல்லோரும் விரும்பினாங்க. இறைவன் விரும்பினா இருந்தால் சொல்லணும். அந்த சொன்னவங்க யாரும் இல்லை, சொன்னாங்க, அவங்க போயிட்டாங்க. பிறகு அது கருங்கல்லாலேயே நம்ம இப்போ இங்கே ராஜகோபுரம் கட்டி அது 2014 அதுக்கு கும்பாபிஷேகம் பண்ணோம். இப்போ கொரோனா பீரியடு வந்தப்போ வந்து கும்பாபிஷேகம் பண்ணோம்.
கொரோனா டைமில்
இப்படி பல நிகழ்வுகள் இங்கே வந்து நடக்கும். இந்த நடத்தும் போது தான் நமக்கே உணர்த்துவாங்க, அதை நம்ம பண்ணுவோம். இது யாருக்கும் நம்ம சொல்லக்கூட முடியாது, ஏன்னா நமக்கே என்னன்னு தெரியாது. நான் போய் எப்படி உங்களுக்கு சொல்கிறது? அது நடக்கும்போது தான் தெரியும். இதை பண்ணு அப்படின்னு, அவ்வளோதான்.
நடந்த பிறகு தான் இது சொல்ல முடியும்.
இதை பண்ணுன்னுவாங்க.
அவ்வளோதான். அவ்வளோதான்.
எங்கே போய் நிற்கிறோமோ அதை பண்ணுறதுக்காக ஆரம்பிக்கும் போது இதை இதை பண்ணு அப்படின்னு நம்ம உணர்வுக்கு அதை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. இதுவாக இருக்காது, தன்னை சன்னதியோடு இருக்கும் கோவில்கள்.
ஓகே.
இப்படி எல்லாமே வந்து நம்ம மக்கள் பயன்பாட்டுக்காக முருகர், வள்ளி தெய்வ ஆணையோட முருகர், ஆமாம், அந்த மாதிரி சப்த மாதர்கள்.
என்ட்ரன்ஸ்லேயே இருக்கார் வெளியே.
இப்போ நடராஜருக்கு தனி சன்னதி, நால்வருக்கு தனி சன்னதி, 63 நாயன்மார்கள் தனி சன்னதி.
நால்வர் சன்னதி நாயன்மார்களுக்கு தனியாக தான் இருக்குங்க.
பிறகு ஒவ்வொரு இடத்தையும் நம்ம அந்த தூணு மேலே இது எல்லாமே கைலாயெல்லாம் வரைஞ்சிருக்கோம், பார்த்தீங்களான்னு தெரியல உங்களுக்கு.
பார்த்தோங்க ஐயா.
சொன்னால் வருட வருடம் மே மாதம் அம்மையப்பர் திருமணம் பண்ணுவோம், அதுதான் பெருசாக பண்ணுவோம்.
சரிங்க ஐயா.
மற்ற அன்னாபிஷேகம் இந்த மாதிரி வர சிவன் சம்மந்தப்பட்ட மகா சிவராத்திரி இதெல்லாம் எல்லாமே நல்லா பண்ணுவோம். பிரதோஷங்கள் நடக்கும், பௌர்ணமி பூஜை நடக்கும். இந்த இடம் வந்து பாண்டிச்சேரியிலேருந்து 23 கிலோமீட்ரு, விழுப்புரத்துலேருந்து 23 கிலோமீட்ரு. ஊர் பேர் வந்து திருமங்கலம், பேரே திருமங்கலம். உள்ளே வந்து ஒரு பெருமாள் கோயில் இருக்குது. இந்த திரு என்ற பெயருடைய இடங்கள் எல்லாம் மிகவும் புகழ்பெற்ற இடமா இருக்கும். ஏன்னா அது ஒரு உயர்வான சொல், திரு என்பது இறைவனுக்குரிய சொல் திரு.
மதிப்புக்குரிய தெரு.
ஆமாம், ஸ்ரீ திரு இதெல்லாம் வந்து மதிப்பிற்குரிய அந்த சொல்லு ஊரிலே அடங்கி திரு மங்களம் ரெண்டுமே உயர்வானது. மங்களம் திரு மங்களம், அப்படி ஒரு அற்புதமான ஒரு இடம். சிதம்பரேஸ்வரர் இறைவனுடைய பெயர், சிவகாம சுந்தரி அம்பாளுடைய பெயர். இங்கே இருந்தது லிங்கம்தான். அவருக்கு வந்து ஒரு பழைய போர்டு இருந்தது, அதில் சிதம்பரேஸ்வரர்னு பேர் இருந்தது. நாங்களாக வைக்கல, அந்த பேரையே வச்சாச்சு.
இப்போ சிதம்பரேஸ்வரன் பேர் வச்சதால் சிவகாம சுந்தரின்னு அது புதுசாக வச்சது தான். அம்பால்லாம் புதுசு தான் செயலால் நடக்குது. சிவா திருச்சிற்றம்பலம். வாழ்த்து. வணக்கம்.
கோவில் உருவான விதத்தை பற்றி ரொம்ப அழகாக சொன்னீங்க ஐயா, ரொம்ப நன்றிங்க ஐயா. கோவிலை பற்றி நிறைய விஷயங்கள் ஐயா சொன்னாங்க. வீடியோ ரொம்ப பெருசாக போகிறதுனால நம்ம கட் பண்ணி எடிட் பண்ணியிருக்கோம். என் வீடியோவை பார்த்த அனைத்து அன்பு உள்ளவங்களுக்கும் Vartik Garden வினோத்குமாரின் அன்பான நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு என்னோடய வீடியோவை அனுப்பி வைங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோவுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.